கருவேப்பிலை சாதத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இதாங்க கருவேப்பிலை சாதத்துக்கு நம்ம வறுக்க போகிற பொருள். கடாய் காஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது கூட எள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வெறும் கடாயிலேயே வறுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கெட்டு மீதம் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்மளுக்கு உளுத்தம்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்துக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். பாருங்க, கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகாயும் வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி. புளியும் நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு எள், அதேமாதிரி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்புங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் க எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சு, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கருகப்பிலையை வதக்கிக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை மட்டும் அரைச்சிட்டு அப்புறம் லாஸ்ட்டில் கருவேப்பிலையை போட்டு அரைக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, அருமையான கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கனாலும் அப்போக்கப்போ எடுத்து செஞ்சுக்கலாம். நல்லா வாசமாக இருக்குது. இது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்க, நல்லா குறை குறைப்பாக இருந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வதக்கணும் இல்லையா, வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அது கூடவே ஒரு அரை துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஒரே ஒரு மிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. கூடவே முந்திரி இல்லைன்னா உடச்ச சாரி வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி சேர்த்துருக்கேன், முந்திரி இல்லைன்னா வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்ச பொடியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கோம் இல்லையா, ஏன் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு. சாதம் எடுத்திருக்கேன், இதையும் இது கூட போட்டுக்கலாம். இந்த கம கமன்னு வாசிக்குதுங்க அந்த பொடி, கருவேப்பிலை பொடி. பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி வந்து முடிக்கு கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது கூட வந்து உருளைக்கிழங்கு, வாழைக்காய், கருணக்கிழங்கு இந்த மாதிரி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி முட்டை தான் வச்சுருக்கேன். நீங்கள் சாதத்துக்கு தகுந்த மாதிரி பொடி சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நான் அரைச்ச பொடி இன்னொரு வேளைக்கு செய்யலாம். ரொம்ப செஞ்சாலும் நம்மளுக்கு எண்ணெய் சிக்கு வாடை வரும். அப்போக்கப்போ செஞ்சு பொடி செஞ்சு சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சுருந்தோம்னா காரி போயிடும் இல்லையா, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. பாருங்கள், அருமையான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.